ஏன்னு தெரியல, என்ன காரணம் தெரியல. எப்படியோ என் குரு என்ன தேர்ந்தெடுத்துட்டாரு. ஒருவேளை என்ன அளவுக்கு அவரால் ஆட்கொள்ளப்பட்டவங்க யாரும் கிடைக்கலையா? என்ன தேர்ந்தெடுத்தாரு தியானலிங்கம் உருவாக்க. அது அவர் கனவு தான், என் கனவில்லை. இது நடக்கணும்னு அவர் விருப்பங்கிறதால அவரோட அனுபவம், அவர் ஞானம், அவர் வல்லமை அதெல்லாம் ரொம்பவே மகத்தானது, அறிவுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அதையெல்லாம் எனக்கு கொடுத்துட்டாரு. இதை தான் நான் எப்பவும் அனுபவிச்சுட்டே இருந்திருக்கேன். எந்த சிரமமும் இல்லாமல் நான் தெரிஞ்சுக்க விரும்பினதெல்லாம் தெரிஞ்சிடுது எனக்கு.